இது வங்கக்கடலா அல்ல சிங்கக்கடலா இந்த மாநாட்டிற்கு வரைய தந்து இறுதியாக எழுச்சி உரை ஆற்ற இருக்கின்ற உலகில் வாழ்கின்ற இரண்டரை கோடி வன்னியர்களுக்கு விடுவெள்ளி நம்முடைய சமூக நீதி காவலர் மக்கள் காவலர் மரியாதைக்குரிய மருத்துவர் அவர்களே உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் படிவான வணக்கங்கள் உங்களை அனைவரும் அனைவரையும் நானும் ஒரு முறை அன்போடு வரவேற்கின்றேன் இரு கரங்களை கூப்பி உங்களை வணங்கி நான் வரவேற்கின்றேன் அந்த காலத்தில் சொல்லுவாங்க இழுத்தா பள்ளிக்கொடி வருன்னு சொல்லுவாங்க தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம் வன்னியர் சமுதாயம் த சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி இன் தமிழ்நாடு வன்னியர்கள் அப்படிப்பட்ட நம் சொந்தங்கள் இன்று மாமல்லபுரத்தில் சித்திரை முழுநிலவு இங்கே அந்த நேரத்திலே இங்கே சந்திக்கின்றோம் இது ஏதோ ஒரு சமுதாய சந்திப்போ ஜாதி சந்திப்போ கிடையாது இது நம்முடைய குடும்ப சந்திப்பு வேற யாருக்கும் இப்படி அமையாது இங்கே வந்திருப்பவர்கள் எல்லாம் என்னுடைய தொப்புள் குடி உறவுகள் என் சொந்தங்கள் இங்கே ஏதோ வந்தமா போனமா கிடையாது இந்த சந்திப்பில் வரலாறு இருக்கிறது இது சாதாரண சந்திப்பு கிடையாது இதற்கு முன்பு இதே மண்ணிலே ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் சொந்தங்கள் இதே மண்ணிலே சித்திரை முழுநிலவு நேரத்திலே நேரத்திலே மணர் மன கடற்கரையிலே சோர் எடுத்துக்கொண்டு அங்கே சந்தித்தார்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம்முடைய பாரம்பரியம் இது அந்த பாரம்பரியத்தை பின்பற்றி தான் இங்கே நாம் சந்திக்கின்றோம் ஏதோ அரசியல் கூட்டம் கிடையாது நம்முடைய வரலாறு இந்த சந்திப்பில் எனக்கு இவ்வளோ எழுச்சியாக நடைபெறுகின்ற இந்த மாநாடு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டின் வரலாற்றில் இப்படி ஒரு மாநாடு யாரும் நடத்தியது கிடையாது என்று அவ்வளோ செய்திகள் என்று எனக்கு வந்து ஆனால் இந்த நேரத்திலே எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம் என்னுடைய அண்ணன் காடுவெட்டியார் மாவீரன் இந்த மாநாட்டிலே இல்லை என்று காரணம் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதே மண்ணிலே என்னுடைய அண்ணன் காடுவட்டியார் அவர்கள் மிக பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தினார்கள் இன்று மட்டும் என் அண்ணன் காடுவெட்டியார் இருந்திருந்தால் நாடும் அவருடைய அன்பு தம்பியே போன்று அந்த பகுதியிலே நான் அமர்ந்து கொண்டிருப்பேன் காடுவெட்டியார் மறைவில்லை நம்முள் இருக்கின்றார் அவருடைய கனவு ஐயா காலத்தில் தமிழ்நாட்டை நாம் சொந்தம் ஆள வேண்டும் நாம் ஆள வேண்டும் என்ற அவருடைய கனவு அது அதை நினைவாக்குவது இங்கே வருகை தந்திருக்கின்ற லட்சக்கணக்கான என் தம்பிகளும் என் தங்கைகளுடைய கடமையாக நான் பார்க்கின்றேன் அன்பு சொந்தங்களே அந்த காலத்தில் நான் சொன்னது போன்று இந்த விழாவின் பேர் இந்திர விழா வசந்த விழா அப்படித்தான் இந்த விழா இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாடு மட்டுமல்ல கர்நாடகா ஆந்திரா ஏன் மலேசியா சிங்கப்பூரில் இருந்து வரையார்கள் நம் சொந்தங்கள் எல்லாம் இன்று உலகத்தில் நம் சொந்தங்கள் நூத்தி நாற்பது நாடுகளில் இருக்கின்றார்கள் நீங்கள் எல்லோரும் இந்த காட்சிகளை பார்த்திருப்பீர்கள் அதை பற்றி நான் அதிக பேச போவது கிடையாது இனி நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பேச இருக்கின்றேன் மாலையில் நான்கு மணியிலிருந்து நாம் பார்த்தோம் எத்தனையோ படங்களை பார்த்தோம் காட்சிகளை பார்த்தோம் நடனம் பார்த்தோம் ஒளிப்படங்களை பார்த்தோம் அதில் இன்றைய நம் இளைஞர்களுக்கு நம்முடைய பாரம்பரியம் நம்முடைய வரலாறு தெரியவில்லை அதற்காகத்தான் உங்களுக்கு இவ்வளோ நேரம் இதையெல்லாம் உங்களுக்கு தெளிவுபடுத்தத்தான் இந்த காட்சியில் எல்லாம் நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம் நெருப்பில் வந்தவர்கள் நாம் நமக்கு மட்டும்தான் ஒரு புராணம் இருக்கிறது இந்தியாவிலே நம் சமுதாயத்துக்கு மட்டும்தான் ஒரு புராணம் இருக்கிறது வேறு எந்த சமுதாயத்தும் கிடையாது காரணம் நாம் பண்ணிக்கொள்ள சத்திரியர்கள் சத்திரியர்கள் தான் அதே போன்று இந்த மண்ணை ஆண்டவர்கள் நம் குளத்தில் பிறந்த மன்னர்கள் ஜமீன்தார்கள் அது மட்டுமில்ல வள்ளல்கள் போராளிகள் தியாகிகள் அத்தனை பேரும் நீங்கள் பார்த்திருக்கீர்கள் உங்களுக்கு அதை சொல்வதெல்லாம் இங்கே இருக்கின்ற இளைஞர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் சுதந்திரத்திற்கு முன்பு நினைத்து பாருங்கள் எத்தனை பேருக்கு தெரியும் நாகப்ப படையாச்சி தென்னாப்பிரிக்காவிலே காந்தி அவர்கள் தொடங்கிய சத்தியாகிரக போராட்டத்தில் உயிர் நீத்த முதல் தியாகி இந்திய விடுதலை சத்தியாகிரக போராட்டம் அடித்தளம் இந்திய விடுதலை போரிலே அந்த சத்தியாகிரக போராட்டத்திலே தென்னாப்பிரிக்காவிலே உயிர் நீத்த முதல் தியாகி மயிலாடுதுறை சார்ந்த நாகப்பன் படையாட்சி பெருமை இது எவ்வளவு பெரிய வரலாறு இது யாருக்காவது தெரியுமா இல்ல பின்னாடி படையாட்சின்னு பேர் வருது வேற எந்த அஞ்சலையம்மாள் வீரத்தாய் கடலூரை சார்ந்தவர் காந்தி அவர்கள் அவர்களை பார்க்க நேரில் வந்தவர் அது மட்டுமல்ல காந்தி அவர்கள் பார்க்க வேண்டும் என்று குதிரையிலே அங்கே காந்தி அவர்களை சந்தித்தார் அஞ்சலையம் அவரும் இன்னைக்கு இந்திய சுதந்திர போராட்ட வீரர் என்று வந்திருக்க வேண்டும் ஏன் வரல ஏன் இந்த ரத்தத்தில் பிறந்துட்டாங்க வேற எந்த காரணம் இல்லை ஏன் நம்முடைய ஆணை முத்து படையாங்க ஐயா ஆனைமுத்து தந்தை பெரியார் அவருடைய உண்மையான வாரிசு அவன் இன்னைக்கு யார் எவ்வளவு வாரிசுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஐயா ஆணை முத்து அவர்கள் அந்த காலத்தில் வட இந்தியாவில் நினைச்சு பாருங்க இங்க இருந்து நம் சொந்தக்காரர் வட இந்தியாவில் போயிட்டு பீகார் உத்தரப்பிரதேஷ் மத்திய பிரதேஷ் ஹரியானா ராஜஸ்தான் அங்கே அங்கே அவ்வளோ விழிப்புணர்வு போராட்டங்கள் நடத்தி மண்டல் கமிஷனை வர வைத்தவர் ஐயா ஆணை முத்து அவர்கள் மண்டல் கமிஷன் அவர் வர வைக்கல இன்னைக்கு இந்தியாவில் ஓபிசி இடஒதுக்கீடு கிடையாதியா இதுல எனக்கு ஒரு பெருமை இருக்கிறது இந்தியாவிலே ஓபிசி இடஒதுக்கீடு இதை பெற்று தந்தது ரெண்டு சத்திரியர்கள் ஒன்று ஐயா ஆணைமுத்து அவர்கள் மண்டல் கமிஷனே கொண்டு வந்தது அடுத்தது நம்முடைய இனமான காவலர் சமூக போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் ஐயா அவர்கள் இல்லை என்றால் இன்று இந்திய அளவில் ஓபிசிக்கு கல்வியில இருபத்தி ஏழு விழுக்காடு இன்று வரைக்கும் வந்திருக்கார் அந்த ஐக்கிய முற்போக்கு அரசிலே அந்த கூட்டத்தில் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு சோனியா அம்மையாரை பார்த்து நீங்கள் இட ஒதுக்கீடு கொண்டு வருவீர்களா இல்லையா இல்லை நாங்கள் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறுகிறோம் என்று ஆவேசமாக பேசினார்கள் சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் ஐயாவை பார்த்து டாக்டர் கூல் கூல் டவுன் பண்ணுங்கள் அமைதியாக இன்னும் பேசிக்கலாம் பேசிக்கலாம் பிறகு அன்று மாலை மீண்டும் சந்தித்து ஒரு முடிவெடுத்தார் சோனியா காந்தி அம்மையார் என்னென்னு மருத்துவர் ஐயா அவர்கள் அழுத்தத்தால் இந்தியாவிலே அந்த ஆண்டு வருகின்ற ஆண்டில் ஓபிசி கல்வி நிலையத்திலே இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீட்டை அறிவித்தார் சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் இது எவ்வளவு பெரிய வரலாறு இது யாருக்காவது தெரியுதா இல்லையா இந்த பத்தத்தில் இன்னைக்கு ஐயா இந்தியாவிலே ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்று தந்திருக்கின்றார்கள் சாதாரணமா அது செய்ய முடியுமா ஆறு இடஒதுக்கீடுகள் இன்னைக்கு ஒரு இடஒதுக்கீடும் யாரும் இந்தியாவில யாரும் பெற முடியல ஆனால் நினைத்து பாருங்கள் ஐயாவுடைய ஆவண படத்துல நீங்க பார்த்திருப்பீங்க அருந்ததிகளுக்கு மூன்று விழுக்காடு இஸ்லாமியர்களுக்கு மூன்றரை விழுக்காடு எம்பிசி இருபது விழுக்காடு வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு மத்தியிலே மருத்துவ துறையில மக்கள் பழங்குடி மக்களுக்கு இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஓபிசிக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு இதுதான் வரலாறு ஆனால் அந்த அளவுக்கு ஐயாவுக்கு அங்கீகாரம் இருக்கிறதா கிடைத்திருக்கிறதா இந்த சமுதாயம் எப்படி எப்படி பயன்படுத்துறாங்க தமிழ்நாட்டில் தனி பெறும் சமுதாயம் இன்னைக்கு படிப்பறிவு இல்லை குடிசெயல் வாழ்ந்து கொண்டிருக்கிறது கூலி வேலை செய்து கொண்டிருக்கிறது விவசாயம் செய்து கொண்டிருக்கிறது எந்த தொழிலும் கிடையாது இந்த சமுதாயத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகள் எல்லாம் வெறும் வாக்கு வங்கிகளாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க பேங்க் அவ்வளோதான் எப்படி பார்க்குறாங்க ஓட்டு பேங்க் அவ்வளோதான் தேர்தல் நேரம் வந்தால் உங்களை பயன்படுத்துவாங்க தேர்தல் முடிஞ்சா முடிஞ்சு போச்சு அதே போன்று மற்ற சமுதாயங்களும் உங்களை எப்படி பயன்படுத்திக்கிறாங்க தெரியல எங்கேயாவது பிரச்சனை வந்ததுன்னா உடனே ஓடி வருவாங்க ஐயய்யோ நீங்க தாங்க வாங்க நீங்க தாங்க நம்மளும் போவோம் பிரச்சனையில்லை தீர்த்து வைப்போம் பத்து இருபது முப்பது ஐம்பது கேஸ் வாங்குவோம் அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு தேர்தல் வந்ததுன்னா டாட்டா பை பை இதான் நம்முடைய காலகாலமாக நடந்துட்டு இருக்கிறது இல்லை அதனால இன்றைக்கு இந்த கூட்டம் நாம் கூடிய கூட்டம் நம்முடைய உரிமைகளுக்காக நாம் இங்கே கூடியிருக்கின்றோம் எங்களுக்கு படிப்பு வேண்டும் எங்களுக்கு வேலை வேண்டும் எங்களுக்கு வாழ்வாதாரம் வேண்டும் நாங்கள் சுயமரியாதோடு வாழ வேண்டும் அந்த நோக்கத்திற்காகத்தான் இங்கே லட்சக்கணக்கான என் சொந்தங்கள் இங்கே கூடி இருக்கின்றோம் ஏதோ சும்மா இங்கே வந்தோமா இந்த தேர்தலுக்காகவோ கூட்டணிக்காகவோ அரசியலுக்காக நம்ம கூட இல்லை இங்கே நாம் உரிமைகளுக்காக நாம் கூடி இருக்கின்றோம் ஐயா அவர்கள் மிக சிரமப்பட்டு நம்ம பார்த்துருப்பேங்க இங்கே இருபத்தோரு தியாகிகள் இருபத்தோன்னு மட்டில் இருபத்தி ஏழு தியாகிகள் அதில் ஒரே நாளிலே இருபத்தோரு தியாகிகள் காவல்துறையினர் சுட்டார்கள் அதன் பிறகு ஐயாவர்கள் நமக்கு வாங்கி தந்தது விழுக்காடு என்ற விழுக்காடுக்கீடு அந்த இடஒதுக்கீடு ஆண்டுகள் ஆண்டுகள் ஆகிறது வந்து முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆகியும் இன்று நமக்கு சரியான முறையிலே வேலை வாய்ப்பு இல்லை நமக்கு சரியான முறையிலே கல்வி கிடைக்கவில்லை அதனால்தான் ஐயாவர்கள் மீண்டும் போராடி கடந்த ஆட்சியாளர்களிடம் மன்றாடி போராடி அழுத்தம் கொடுத்து வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு பெற்று தந்தார்கள் ஆனால் அதையும் சூழ்ச்சியாளர்கள் அதை கெடுத்து நீதிமன்றத்திற்கு சென்று நமக்கு எதிரான ஒரு தீர்ப்பு வந்தது பிறகு உச்சநீதிமன்றத்திற்கு சென்றோம் உச்சநீதிமன்றத்திலே தெளிவாக தீர்ப்பு கொடுத்தார்கள் என்னவென்று தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்க என்ற தடயம் கிடையாது அது நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம் தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்குள் என்று உத்தநீதிமன்றம் சொன்னார்கள் சொல்லி எவ்வளவு நாள் ஆகு தெரியுமா தீர்ப்பு வந்து எவ்வளவு நாள் ஆகுது தெரியுமா ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு நாட்கள் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு நாட்கள் தீர்ப்பு வந்து ஆனால் தமிழக அரசு கொடுப்பதற்கு மனம் இல்லை முதலமைச்சருக்கு கொடுப்பதற்கு மனம் இல்லை எத்தனையோ முறை முதலமைச்சருக்கு நாங்கள் பார்த்தோம் எத்தனையோ முறை சந்தித்தோம் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் தொடக்க காலத்தில் நன்றாக எங்களை வரவேற்றார் நிச்சயமாக கொடுப்பேன் என்று நம்பிக்கை கொடுத்தார்கள் ஐயா அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பல முறை சந்தித்தார் சந்திக்கின்ற பொழுது ஐயா கலப்படாதீங்க நிச்சயமா நான் தரேன் நான் ஒவ்வொரு முறையும் இப்ப பாக்குறப்போ உறுதியா நான் தரேங்க நீங்க தைரியமா போங்க அதுல ஒரு முறை சொன்னார் என்கிட்ட இந்த சட்டசபை சட்டசபை கூட்ட தொடரிலே கொடுக்கவில்லை என்றால் அடுத்த ஆண்டு கல்வி போயிடும் சொன்னப்போ ஏ இதற்காக நான் தனியாக ஒரு ஸ்பெஷல் அசம்பிளி செஷன் வைக்கிறேன்னு என்கிட்ட முதலமைச்சர் உறுதி கொடுத்தார்கள் இப்படி இவ்வளோ காலமாக பார்த்தோம் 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 கடிதம் எழுதினார் ஐயா எல்லாம் பண்ணோம் ஆனால் திடீரென்று முதலமைச்சர் அவர் மனசை மாற்றிக்கிட்டார் ஏன் மாத்தினார் இன்னைக்கு வரைக்கும் தெரியல ரெண்டாண்டு காலம் எங்களுக்கு உறுதி அளித்த முதலமைச்சர் இறுதியாக எங்களால் கொடுக்க முடியாது கணக்கெடுப்பு நடத்தாமல் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது அந்த கணக்கெடுப்பு மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும் என்று ஒரு பொய்யான செய்தியை மீண்டும் மீண்டும் முதலமைச்சர் சட்டமன்றத்திலும் வெளியிலும் பேசிக் கொண்டிருக்கின்றார் எவ்வளவு பெரிய துரோகம் இது சமுதாயத்திற்கு நிகழ்ந்த மிகப்பெரிய துரோகமாக நான் பார்க்கின்றேன் முதலமைச்சர் சொல்வது தமிழக அரசிற்கு கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இல்லையா உங்களுக்கு பிறகு உங்கள் தந்தை எப்படி எடுத்தார் கடந்த காலத்தில் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி எடுத்தார்கள் உங்கள் தந்தையை நிறுவிய சட்டநாதன் கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது நிறுவிய கமிஷன் அவர்கள் ஒரு பரிந்துரை கொடுத்தார்கள் ஒரு கணக்கெடுப்பு நடத்தி அந்த கணக்கெடுப்பு அதற்கு அவர்களுக்கு அதிகாரம் இல்லையா எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அம்பாசங்கர் கமிஷனை நிறுவினார் அம்பா அவர்கள் வீடு வீடாக செய்தார்கள் அப்பொழுது அவருக்கு அதிகாரம் இல்லையா அதன் பிறகு ஜனார்தனன் கமிஷன் அவர்கள் இதையெல்லாம் ஒன்றாக சேர்த்து கொலேட் பண்ணி அவர்கள் ஜனார்தனன் நீதி அரசாரனம் மூன்று பரிந்துரைகளை கொடுத்தார்கள் அரசுக்கு திமுக அரசுக்கு ஒன்று அருந்ததிகளுக்கு மூன்று விழுக்காடு உள்ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று நீதி அரசு ஜனாதனம் பரிந்துரை கொடுத்தார் அதை அப்படியே கலைஞர் அவர்கள் ஏற்றுக்கொண்டார் அருந்ததிகளுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தார் இரண்டாவது பரிந்துரை ஜனாதன் அவர் கொடுத்தது இஸ்லாமியர்களுக்கு மூணரை விழுக்காடு உள்ஒதுக்கீடு பி சி கொடுக்க வேண்டும் என்று கொடுத்தார் அதையும் கலைஞர் அவர்கள் அப்படியே ஏற்றுக்கொண்டார் இதே நீதியரசு ஜனாதனம் மூன்றாவது பரிந்துரை என்ன வன்னியர்களுக்கு பதிமூணு புள்ளி ஒரு விழுக்காடு தனி ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று அந்த பரிந்துரையும் கொடுத்தார் அதை கலைஞர் ஏற்றுக்கொள்ளவில்லை அதை தூக்கி விட்டார் வீசிவிட்டார் எவ்வளவு பெரிய துரோகம் இது எவ்வளவு பெரிய துரோகம் இது உங்களுக்கு என்னுடைய எங்களுடைய வாக்குகள் மட்டும் வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல திமுக போட்டியிட்ட முதல் தேர்தல் அந்த தேர்தலில் திமுக பதினைந்து தொகுதிகளில் வெற்றி பெற்றது அதில் பதினான்கு தொகுதிகள் வன்னியர் வாழ்கின்ற பகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டிலே திமுக ஐம்பது தொகுதிகளை வெற்றி பெற்றது அதில் நாற்பத்தி ஐந்து தொகுதிகள் வன்னியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற தொகுதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வருகிறது அப்பொழுது நூத்தி முப்பத்தி எட்டு தொகுதிகளை வெற்றி பெறுகிறது அதில் தொண்ணூத்தி இரண்டு தொகுதிகள் வன்னியர்கள் வாழ்கின்ற தொகுதிகள் இப்படி இந்த சமுதாயம் உங்களை ஆட்சிக்கு ஆட்சியில் அமர வைத்து உங்களுக்கு இவ்வளவு ஆதரவு கொடுத்து ஏன் இன்னைக்கு திமுகவிலே அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுத்த சமுதாயம் என்ன சமுதாயம் இந்த வன்னியர் சமுதாயம்தான் தான் இருபத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களை இந்த சமுதாயம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறது அதிகபட்ச சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு சமுதாயத்தில் ஆனால் உங்களுக்கு இந்த சமுதாயத்திற்கு படிப்பும் வேலையும் கொடுக்க உங்களுக்கு மனசு இல்லைன்னா எப்பேற்பட்ட மனசு உங்களுக்கு இது துரோகமாக நான் பார்க்கின்றேன் சமுதாயத்துக்கு செய்கின்ற துரோகமாக அப்படி நாங்கள் உங்களுக்கு என்னையா செஞ்சோம் என்ன நாங்கள் தப்பு பண்ணோம் இதெல்லாம் நீங்கள் எல்லாம் சிந்திக்க வேண்டும் சும்மா ஏதோ வந்தோம் போனோம் பார்த்தோம் எல்லாம் கிடையாது இந்த நேரம் முக்கியமான நேரம் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை நடக்குது அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு சீஸ் ஃபயர் இருக்கு ஆனாலும் இந்த நேரத்தில் ஏதோ நம்ம வந்தோம் ஆட்டம் பாட்டம்லாம் போடல இங்க இங்க நிகழ்ச்சி போட்டதெல்லாம் உங்களுக்காக உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணும் உங்க வரலாறு தெரிஞ்சுக்கணும்னு தான் போட்டிருக்கு ஏன்னா நீங்க யார் யார் பின்னாடியே போயிட்டு இருக்கீங்க அடுக்கு மொழியில் வசனம் பேசுனா அவன் முன்னாடி போயிட்டு இருக்கீங்க சினிமாவில் நடிச்சா போயிட்டு இருக்கிறீங்க ஆனால் அதை விட முக்கியம் நாங்க உங்க படி நீங்க படிக்கணும் உங்க பிள்ளைகள் படிக்கணும் படிச்சு வேலைக்கு போகணும்னு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் வித்து பாருங்கள்